சொத்துணவேதியன் சுவாதிவானவன் பட்டுண திறந்தடி மருந்தும் கைத்தாள பட்டுண திறந்தடி மருந்தும் கைத்தாள கட்டுணை போட்டியான் கடலில் பாட்டினோ கட்டுணை போட்டியான் கடலில் பாட்டினோ துணையாவது நமச்சிவாயவே துணையாவது நமச்சிவாயவே பட்டுணவேதியர் பதிவானவர் கோவில் கருங்காலம் பொங்கும் தாமரை கோவில் கருங்காலம்
கரெக்டாக என் நம்பர் சேவ் பண்ணி காமிக்கணும்ல ஸ்டேட்டஸ்லாம். ஸ்க்ரீன்ஷாட் என்கிட்ட வர மாட்டேங்குது.
ஆவனர் கருங்காலம் அதலத்தாடுதல் ஆவனர் கருங்காலம் அதலத்தாடுதல் கோவில கருங்காலம் பட்டமில்லாதே
ஃபோட்டோ ஃபோன் பண்ணி அந்த ஃபோட்டோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஃபோன் பண்ணி
கோவில கருங்காலம் பட்டமில்லாதே கோவிலர் கருங்காலம் நமச்சிவாயவே நாவில் கருங்காலம் நமச்சிவாயவே. யார் தெரியுமோ?
நீ யாருவோ?
மிருகண்ட ஐயர் வந்தார் சபையை நாடி. மிருகண்ட ஐயர் வந்தார் வந்தார் மிருகண்ட ஐயர் வந்தார் சபையை நாடி. மிருகண்ட ஐயர் வந்தார் வந்தார். என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
மிருகண்டையர். மிருகண்டையர்.
ஓ, மிருகண்ட ஐயர்.
என்ன ஊர் தெரியுமோ?
என்ன ஊரு?
திருக்கடையூர். திருக்கடையூர்.
ஓ, திருக்கடையூர்.
நரூர் கும்பகோணத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற திருக்கடையூர்ல முதல் பகுதி, அதாவது புராணத்திலே பதினெட்டு புராணம் நல்லா தெரிஞ்சுக்கொண்டா.
திருக்கடையூர். திருக்கடையூர். ஆ. ஓ, புராணம். புராணத்து
வேதம் நான்கு. வேதம் என்பது நான்கு, சாஸ்திரம் ஆறு, திசைகள் நான்கு, திக்குகள் எட்டு, புவனம் பதினாறு, பதினெட்டு புராணம், முப்பத்தி ரெண்டு கலைஞானம்,
வேதம் என்றால் நான்கு, சாத்திரம் ஆறு, திசைகள் நான்கு, திக்குகள் எட்டு, புவன பதினாறு, புராணம், முப்பத்தி ரெண்டு கலைக்கானம்,
முப்பத்தி ரெண்டு தாளம், அதே மாதிரி அறுபத்தி நான்கு கலைஞானம்,
முப்பத்தி ரெண்டு தாளம், ஆ அறுபத்தி நாலு நான்கா அறுபத்தி நாலு கலைக்கானம்,
நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சேர்த்தினா
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சேர்த்தா அது ஒரு அறுபது அறுபத்தி நாலு.
அறு அதான் கலைஞானம் பேர்.
ஆ கலைக்கானம்.
தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு மனசாஸ்திரம்.
தொண்ணூத்தாறு தத்துவம். ஆ மனசாஸ்திரம்.
இதெல்லாம் நோக்கு தெரியுமோ?
நோக்கு தெரியாது.
இதெல்லாம் நான் சிக்கார வாசித்தவன்.
ஓ, அதெல்லாம் நீ சிக்கெடுப்ப.
அது பதிவு செஞ்சது.
ஆ
எந்த குலத்தில பிறந்தவன், நான் என்ன சொல்லுவேன் தெரியுமோ?
ஆ ஆ இல்லை, ஒரு வேளை நீ ஐயன் குளத்தில் பிறந்தியோ?
ஏன்
நீ தானே எந்த குளத்தில் பிறந்தன்னு?
நான் என்ன சொல்றேன்?
ஆ
வேத பிராமணர் நாங்கள் சாஸ்திரம் சொல்லும் வேத பிராமணர் நாங்களே.
வேதம்
வேதம் நான்கு.
என்ன?
என்னென்ன? ரூப், யஜோர், சாமம்,
சாம, அதர்வன. இந்த வேதங்களை சிக்கர வாசித்தவன் மிருகண்டையர், மிருகண்டையர், மிருகண்டையர்.
ஆமா, சிக்கன் வாசித்தவர். ஓ, இந்த வேதத்தெல்லாம் சிக்கனா வாசிப்பா மிருகண்ட ஐயர்.
என்னுடைய மனைவி சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி ஆம்படியா.
ஆ, முன்னாடியா? ஐயோ, ஆண்டியா நீயா? ஆண்டியா நீ? அந்த அம்மா தான் மனைவி.
இயற்கை பெயர் ஞான சௌந்தரி.
ஓ, ஏற்க பேர் ஞான சௌந்தரி.
கல்யாண பேர் பிறகு அவர் பேர் வச்சது மிருத்துவி, மிருத்துவதி, மிருத்துவதி, மிருத்துவதி.
ஆ பூ ஆ, மருத்துவதி மிருகண்டையர் மருத்துவதி மருத்துவதி மிருகண்டையர் சொந்த பேரு ஆ
மிருகண்டையர் மருத்துவதி. ஆனா அவருடைய சொந்த பேரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன ஞான சௌந்தரியம்மை.
ஆ பாரு, அருமையான பேர் ஞான சௌந்தரி அம்மை.
ஆமா, அவளை திருமணம் செய்துண்டு.
ஆமாம். ஆ, திருமணம் செய்துண்டு வேற என்ன செய்த?
புரியுதோ? அப்பதான் உங்க அப்ப உங்க அம்மாவை கொண்டாந்து விட்டான்.
எங்கள் அப்பா என்ன பண்ணாரு?
நீ சொல்றத நீ சொல்லிட்டு இருக்க, அவளை சிரிக்கிறாளே.
அப்போ அவர் மனைவி என்ன பண்ணி சேஷி என்ன எங்கள் அம்மா நீ வச்சிருந்தா அப்புறம் சிரிக்க தான் செய்வாங்க.
என்ன வேலைக்கு ஒத்தாசை வச்சாதுன்னா தப்பு.
ஆமாம், நீ வேலைக்கு வச்சுக்கிறியோ
ஐ வீட்டில் நிறைய சாதம் மீந்து போறது என்ன பண்றது?
என்ன பண்ணுறது?
ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கொட்ட முடியுமோ?
ஆமாம்,
நான் இந்த மாதிரிலாம் எச்செல்லாம் ஆட்டு கொடுத்துருவேன்.
குத்துருவ.
சாப்பிட்டுவா மிச்சத்தை உங்க அம்மா எடுத்து போயிடுவான், உங்க அப்பா எடுத்து போயிடுவான்.
ஆமாம், நீ துண்ணதை எங்கள் அம்மா எங்கள் அப்பா எத்துமே துண்ணுவாங்க.
எனக்குன்னு மட்டும் இல்லடா, என் வீட்டில் உங்களை ஒரு குழந்தை மாதிரி வச்சுட்டு இருந்தோம் நாங்கள்.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு எப்போ குழந்தை கொடுத்துன்னு இவர் பார்த்துங்கிற குழந்தை மாதிரி வச்சுங்கிறாராம் அவரு.
அப்பதான் ஏன் அப்படியே உண்டாகல, ஆனா உங்க அம்மா உண்டாயிட்டா.
ஆ ஆ ஏம்மா ஐம்பது டமக்கரம் இருந்தால் கூட அம்மா குடிச்சு கொட்டா பின்னால் போய் பார்த்துக்கிறேன். என் வயிற்றுச்சல் கொள்ளையாக்குதே.
என்ன
இவர் கொடுத்தலாம் எங்கள் அம்மா சாப்பிட்டாங்கன்னா உண்டாயிட்டாங்களாம்.
டேய், என் கைராசி ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துன்னு வச்சுக்கோ.
ஆ, ஒரு கும்பாபிஷேகம் போயிட்டு வந்தேனா?
அங்கே பழம் திருப்பழம் கொடுப்பான். கும்பாபிஷேகம் அதெல்லாம் போயிருக்கிறியா?
ஆ, போய்க்கிறேன்.
இது நம்ம அம்மா நடந்துட்டு இருக்கா, இங்கே மடிப்பாயன்னு ஒன்று வச்சுட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம், வச்சிருப்பாங்க.
அந்த மடிப்பை எது வைக்கிறாங்க தெரியுமா?
எதற்கு?
குழந்தை இல்லாதவங்களுக்கு அதை எட்டுமா கொடுத்தா குழந்தை கண்டிப்பா பிறக்கும்.
ஆ, எங்கள் அம்மாவுக்கு என்ன குத்துனியா?
நான் பழம் கொடுத்துதானே பிறந்தேன், நீ என் பயத்தை கொடுத்துதான் உனக்கு பிறக்க வச்சுன்னு.
யோ, ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு உன் பயத்தை குத்து தான் நான் பயமாக பிறந்துக்கிறேன்.
டேய்
அது கூட பழத்தை குத்தம்பா, உங்கள் அம்மாவுக்கு அந்த பழத்தை சாப்பிட்டாங்க நீ பிறந்த மாதிரில கை பாரு, என் பயத்தை குத்தம்பா, என் பயத்தை குத்தம்பா.
ஏன்னா கும்பாபிஷேகம் போகும்போது அங்கே வச்சிருந்த பயத்தை நான் எடுத்து மடியில் வச்சிருந்தோம் இல்லையோ
ஆ, ஓ, மடியில் வச்சுக்கிற பழத்தை குத்தம்பான்னு சொல்லு.
அப்படின்னு
அதை விட்டு என் பயத்தை உங்கள் அம்மா குத்தேன். ஆ, வாய பையன்.
நான் வச்சுட்டு என்ன பண்ண போறேன்?
ஆமாம், அது அழிவு போடும் நீ வச்சிருந்தா அவங்க சாப்பிடுவாங்க.
பலருக்கு கொடுத்தாக்கா ஒரு நல்ல பேர் இருக்கும் அப்படின்ட்டு தான் அதை கொடுத்த மாதிரி அதே ராசியில் நீ பிறந்தோம் தான் நீ.
ஆமாம். ஆ, உன் பயத்துக்கு பிறந்தவனா நான்? மகனகர மாமா, இவர் பயத்துக்கு நான் பிறந்தனா?
டேய், நான் என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்லுவேன்?
நீதி தெரிந்த உலகத்தில் உள்ளார்கள், நீதி தெரிந்த உலகத்தில் உள்ளார்கள்.
ஆ
அறிந்து சொல்லும். என்ன இலோகத்திலே, இந்த லோகத்திலே, இந்த வருடத்திலே நம்ம ஆயிரம் அம்மாவுக்கு ஆயிரம் அம்மா புண்ணியம் பண்ணிட்டு இருக்கா.
ஓ இதோ இந்த லோகத்திலே இந்த வருதுல ஆயிரம் அம்மனுக்கு புண்ணியம் பண்ணிட்டு இருக்கா.
ஏன் நம்ம அண்ணன் இருக்கா நோண்டோ வித்வான், நாதஸ்வர வித்வான், குருகுல வித்வான், குருகுல ஆசிரியர் யாரு?
ஏன்? யாரு வித்வான்? யாரு? ஆ குருவான் வித்வான். ஆமாம். யாரு?
நமது குழந்தை யாரு?
நமது ஐயா குழந்தை. யாரு?
தூசி மதிப்புக்குரிய உயர் திருவாளர் கலை நன்மணி.
தூசி மதிப்புக்குரிய உயர் திருவாளர் கலை நண்பனி.
அவர் பேர் சொல்வாங்களா?
அப்பா பேர் வந்து
இந்த வானத்தில் இருக்குது அதுன்னா
சந்திரன்.
அதான்.
ஏன்னா நான் சொல்லியிருப்பேன், ஏன்னா அவர் ஒரு ஆசிரியர்.
ஏ நானும் பேர் சொல்லுவேன்.
ஆ
அவன் வயதுல பெரியவா நோல்லோ, நான் சின்ன நோல்லோ.
ஆமா. லொல்லோ லொல்லோ.
அவ அடுத்தது குருகுல ஆசிரியர், ஹார்மோனியம் மாஸ்டர்
அவா ஆ அவர் கவா. ஆ அமுக்குவார் நல்லா மாஸ்டர்.
அலிசூர்.
ஐசூர்
அவர் அமுக்கும்போது பாத்துக்கிறேன், நீ வீட்டு பக்கம் இட்டு போயிடாது, எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பான்.
அழகு சேர்ந்த. ஐயோ ஐயோ ஏ
குட்டி சோறு பிடிச்சுவேன்.
மாமா.
உங்க ஆத்தால நான் வச்சிருப்போது எட்டி எட்டி பார்ப்பேன் வேற சாப்பிட்டு.
ஆமா, நான் வேலை தப்பின்னு எங்க அம்மா நீ வச்சுக்கிறது எட்டி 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 பார்க்குறேன்.
என்ன திறமை!
ஆமா திறமை.
ஏன் என் படிப்புடா, என் படிப்பு.
ஏன்? ஐயோ உன் படிப்பு என்ன பண்ணுவ?
இதை வச்சு என்ன பண்ணுவேன்? கட்ட மந்திரத்தினால் மும்மூர்த்தி கலை கூட, கட்ட மந்திரத்தினால் மும்மூர்த்தி கலை கூட, கையில் கயிறை கொண்டு கட்டிவோ, கையில் கயிறை கொண்டு கட்டிவோ.
நாங்களே.
நான் கற்ற மந்திரம் என்ன மந்திரம்னா யஜுர்வேத பாராயணம்.
கட்டுற வந்துடும். நான் மந்திரம் எதிர்வான பாராயணம்.
உலகத்திலே நான் படித்த படிப்பை வைத்து மும்மூர்த்தி தேவரா இருந்தாலும் சரி கட்டி போட்டு கட்டிடுவோம் அப்படியே.
உலகத்திலே ஆ ஆ பாருங்க, அந்த அளவு பச்சுக்கிறாரு.
ம்.
மும்மூர்த்தி தேவரெல்லாம் இருந்தா கூட நீ பச்சை படி கட்டி போட்டுருவாங்களே.
ஆனா
ஆ ஓ ஆ
நான் எதுக்கு அதிகமா ஆசைப்பட தெரியுமோ?
எதுக்கு
உங்கள்கிட்ட காரியம் நடக்குதுன்னு வச்சுக்கோ.
தெரியும் பாருமா, என் கூட காரியத்தில் வந்து நிற்கிறான் அந்த ஆளும்.
சரி, இவன் வீட்டு ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோ.
ஆமா, அவரு வீட்ட கல்யாணம், என் வீட்ட காரியம்
நல்லது கெட்டது அப்படின்னு பெரியவா சொன்னானோ இல்லையோ, அதுதானே நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்றாருமா. நான் சொல்லிட்டு இருக்க, நான் வாயப்பையன் சப்புறேன்.
நீ என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? என்ன சொல்ற?
ஓ என்ன சொல்றியா?
ஏ, நான் என்ன செய்வேன்?
ஆ என்ன செய்வ?
பச்சாரிசை கோப்பா ரொம்ப
சாமியாரா அருமையாக நடக்கிற, அருமையாக கல்யாணம் பூச்சி நீ அருமையாக நடக்கிற.
என்னடா?
இந்த அப்போலாம் சத்தத்து வெளியே போனால் ஒரு குபேர சொல்ல பேன் தூக்கி நிற்கும், அதை போலக்கிற.
ஆமா, யாருன்னு என்ன பச்சரி சாப்பாடு,
என்ன பச்சரிசி சாப்பாடா?
நெய் பீல பருப்பு, நெய் பருப்பு பதார்த்த வகைகள் இதெல்லாம் நல்லா சாப்பிடுவேன்.
ஆப்பி ஆ பருப்பு பருப்பு நெய் பருப்பு பதார்த்த வகைகள். நீ என்ன சாப்பிடுவ?
நீ எப்படி சாப்பிடுவ?
ஓ வாயால் சாப்பிடுவேன்.
எல்லாம் இப்ப நீ எதாலும் சாப்பிடுவேன்.
நீ தான் கேட்ட எப்படி சாப்பிடுவேன்னு.
நீ சும்மா அப்படியே சாப்பிடுவேன்.
ஆ
நான் இது மேல ஒரு கயிறு ஒன்று கட்டிடுவேன், வெக்கல் கயிறு கட்டிடுவேன்.
ஓ வயிற்று மேலே வே வெக்க கை கட்டி சாப்பிட்டுனே இருப்ப.
நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். அது படாக்கு நான் இருந்தா தான் சாப்பிட்றது நிறுத்துவேன்.
அடா அதான் தெரியுது ஆளை பார்த்தேன்.
இல்லைன்னா என் பழுப்பு காட்டி போட்டுண்டா.
அப்போ நீ எதுவும் சொல்லி தர மாட்டேன்றியோ?
ஏதோ அடுத்தவனுக்கு தவர் மைத்துணரானாலும் கூட வர வட்டோம், மைத்துணரானாலும் கூட வர வட்டோம், வந்தாலும் அவருக்கு வந்தாலும் அவருக்கு வாங்கி கொடுக்க மாட்டோம். பிராமண ஏண்டா இப்படி சாஸ்திரம் படிச்சுண்டு ஐம்பத்தாறு வயசு ஓட்டிட்டு ஞானத்தவரையும் கல்யாணம் பண்ணிட்டு ஞான சௌந்தரி மிருத்தி அம்மா, நம்ம மருத்துவதி,
ஓ ஆ சாத்திர படுத்துட்டு ஐம்பத்தாறு வயசு ஓடுத்துட்டு யாரு? ஆ நானே சவுந்தரி. அம்மா அம்மா. ஆ ஆ நம்பர்த்தி அம்மா. ஆ மருத்துவதி. ஆ
மருத்துவதின்னு ஒரு சிலர் சொல்லுவா, மருத்துவதின்னு ஒரு சிலர் சொல்லுவா.
சொல்லுவார்கள்.
ஆனா சொந்த பேரு இயற்கையிலேயே ஐயா அவள் ஞான சௌந்தரி.
ஆ ஞான சௌந்தரி.
ஆமா, திருமணம் செஞ்சுண்டு ஆத்துல எந்த குறையில்லாமல் பெரும் ஆத்துல வீட்டுல உன்னால சொல்லி பிராணம் போறது எனக்கு.
ஆ செஞ்சுட்டு ஆ ஆத்துலையா? இப்போ என்ன பண்ண வீட்டிலன்னு சொல்லலாம், இல்லை கிராமத்துலன்னு சொல்ல. ஆற்றுல ஆற்றுலன்னா ஆற்றுல அச்சு போதே உன்ன
என்னத்துல உங்க ஆத்தா இழுத்து போட்டாலும் உன்ன என் பிராணத்தை வாங்குற.
என்ன இப்போ அந்த கொட்டாவில் தான் கேட்கணும். நான்
படிச்சிருக்கா இல்லையோ?
நான் படிக்கலன்னு.
என்ன படிப்பு சொல்லி தர கத்துக்கிறியா?
ஆ வா சொல்லிட்டு கொடுயா.
அப்புறம் ஏடா கடமா சொல்ல போறியா?
ஐயோ நான் யாரும் சொல்ல மாட்டேன் சாமி.
கணக்கு கத்துக்கிறியா, எழுத்து கத்துக்கிறியா?
நீ எது எனக்கு கத்தறியோ கத்துக்க சாமி. ஆ ஆ
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
திருவண்ணாமலைக்கு அண்ணாண்ட இளப்ப சொக்கோ.
நீ வந்து திருப்பி வந்து நக்கோ.
அட வாத்தால திருவண்ணாமலை கோபுரம் சாலை போட்டு வழுக்க எங்கடா குடுத்தும் பண்ணிட்டு இருந்த
ஓடுறாங்க.
இழப்ப சக்குன்னா அதே மாதிரி வரணும்.
ஆ ஆ
எதுக்கு மோள கரெக்டா வரணும். புரியுதா? சரி, அதுக்கு வேணா கணக்கு விட்டு கணக்கு கத்துக்கிறியா?
ஆ
ஆறு மூணு ஒன்பது. உன்னுடைய கதை விடு, என்னுடைய கதையை துவக்குவோம்.
நான் விட்டுறேன். ஆ தோக்குறேன்.
ஏன்னா புராணத்தில் முதல் புராணம் சிவ புராணத்துல இந்த யுகங்களாக நான்கு யுகம், மூன்று யுகத்துல நாலாவது யுகம் நம்ம கலியுகம்.
ஆமாம் ஆமாம். கலியுகம்
இந்த மூன்று யுகம் எதனால வருது என்று சொல்லக்கூடிய ஆதி பருவ புராண கதை இந்த மார்க்கண்டேய விலாசம்.
எதனால் வருது? ஆ மார்க்கண்டேய விலாசம்.
புரியுதா?
புரியுது சுவாமி.
இருந்தாலும் நான் இன்னொன்னு பேசிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
என் ஆம்டார் ஞாபகம் வந்துட்டு,
ஓ நான் உன் அம்மா பேர் அம்மா அம்மா ஞாபகம் வந்துச்சு.
என் ஆம்டார் ஞாபகம் வந்துட்டு.
ஐயோ உன் மொண்டாட்டி பேர் உன் மொண்டாட்டி ஞாபகம் வந்துச்சு.
டேய், இன்னைக்கு கோயில் வேலை இருக்கு, அக்கறக்காரத்து வேலை இருக்கு, தேவலோகம் போற வேலை இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இன்றைய தினத்திலே தேவலோகத்திலிருந்து லிகிதம் வந்திருக்கும்.
லிகிதம் வந்திருக்கு.
பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவசபை கூடும்.
ஆ ஆமாம்.
அங்க போய் ஞான கருத்துக்களை அறிந்து கொண்டு வருவேன்.
ஆ ஆ வருவீங்க.
நான் எங்க போனாலும் மனைவி என்று சொல்லிட்டு அவ கையில ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம். தண்ணி வா.
உங்க ஆத்துல நடக்குதோ
ஓ என் மொண்டாட்டி எங்கே போகிறேன்னு போக சொல்லியே கேட்பா. போயிட்டு திரும்பி வருவேடான்னு கேட்பா.
என்ன நன்னா போயிட்டு வாங்கோ, அதான் இதான் வார்த்தை.
உன்னை நல்லபடியா நல்லபடியாக போய் நல்லபடியாக போயிட்டு சீக்கிரம் வாங்கோ அதான் சொல்லுவாங்க.
நான் எங்க போனாலும் சரிதான் சொல்லுவான். புரியுதோ?
ஆமாம்.
ஆத்துல இருப்பா அழிச்சிட்டு வரியா?
ஆ.